தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தியாகராஜ பாகவதருக்கு நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மரியாதை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தியாகராஜ பாகவதருக்கு நாம் தமிழர் கட்சியினர் மரியாதை. தியாகராஜ பாகவதர் தமிழ் திரை திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் அவர்தான். தமிழ் திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர். இவர் ஒரு பிரபல திரைப்பட நடிகர், பிரபல பின்னணி பாடகர். இவருடைய பாடலில் மயங்காதவர் யாருமே கிடையாது. பிரபல திரைப்பட நடிகர் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதருக்கு அவரது பிறந்த நாளை ஒட்டி நாம் தமிழர் கட்சியினர் மரியாதை செய்தனர். நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு நாள் அன்று அவருக்கு பிறந்த நாள். ஆகவே தென்காசி மாவட்டம் சுரண்டை பேருந்து நிலையத்தில் தியாகராஜர் பாகவதர் படத்தை வைத்து நாம் தமிழர் கட்சியினர் மரியாதை செலுத்தினர். மேலும் பேருந்து நிலையத்தில் வருகின்ற அனைத்து மக்களுக்கும் இனிப்புகள் வழங்கினர். நாம் தமிழர் கட்சி கிளை, ஒன்றியம், நகரம், பேரூராட்சி, மாவட்டம் அளவில் மாநில பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். தியாகராஜ பாகவதரை நினைவில் கொண்டுள்ள ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். மற்ற கட்சிகள் அனைத்தும் அவரை மறந்துவிட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.